வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பூச்சி பேர் தான் புள்ளப்பூச்சி. ஏன் இதுக்கு புள்ளப்பூச்சின்னு பேர் வந்தது தெரியுமா? அது அதுக்கு வந்து கடிக்கவும் தெரியாது, ஒரு எதுலையா மாட்டுச்சுன்னா தப்பிக்கவும் தெரியாது. அதனால் இதுக்கு பேர் புள்ளப்பூச்சின்னு பேர். அந்த காலத்தில் இது காரணம் இல்லாமல் ஒரு பேரை சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த பூச்சியை கொல்லக்கூடாதுங்கிறக்காகவே புள்ளப்பூச்சின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் சொல்லுவாங்க, இப்போ இந்த பூச்சியை கொன்னா புள்ள பிறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பூச்சி தேவையில்லாமல் கொல்லக்கூடாது, ஏன்னா அவ்வளோ முக்கியமான உயிரினம், மண்புழு மாதிரி இதுவும் வந்து மண்ணை குடஞ்சு பூமிக்கு வேர்களுக்கு நல்ல காத்தோட்டத்தை உருவாக்குதுங்கிறனால இது வந்து புள்ளப்பூச்சி, இதை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் மண்ணுக்குள்ளே வாழ்கிற ஒரு உயிரினம், ராத்திரி தான் கொஞ்சம் ஆக்டிவாக வெளியில் வரும். மண்ணுக்குள்ளேயே முக்கால்வாசி வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் இந்த பூச்சியை வந்து நம்ம எப்பயுமே கொல்லாமல் பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பூச்சி வந்துன்னா பயப்பட வேண்டாம், அடித்து கொல்ல வேண்டாம். இது கையிலே பிடிச்சி நீங்கள் வெளியில் விடலாம். இது கை பார்த்தீங்கன்னா ரெண்டு முன்னாடி ரெண்டு கை பார்த்தீங்கன்னா ஒரு ரம்பம் மாதிரி இருக்கும். ஸோ மண்ணை வந்து அப்படி விலக்கி விட்டு விலக்கி விட்டு உள்ளே போவோம். அது பார்க்குறதுக்கு பாருங்க பாருங்க தெரியுதா? என் கையை வந்து விலக்கி விடு பாருங்கள். விலக்கி விட்டு ஓப்பன் உள்ளே உடஞ்சி போகிறதுக்காக நம்ம மண்வெட்டியில் வெட்டி வெட்டி அந்த பக்கம் தள்ளி போடுற மாதிரி இது கையை கையில் வந்து மண்ணெல்லாம் விலக்கி விட்டு விலக்கி விட்டு அப்படியே உள்ளே நுழைஞ்சு மண்ணுக்குள்ளே போயிடும். அதுதான் இதோட இந்த பூச்சியோட தனித்துவம், தனித்தன்மை.